ஹலோ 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 இருந்தாலும் இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
அடே ஜெயராமசனே, எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்க. ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரொம்ப நல்லா இருக்கீங்களா?
ஆ
இன்னைக்கோட எல்லாருக்கும் போயிடும். நல்லா இருக்கீங்கல்ல? நன்றி. உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
உடம்பு நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
சாப்பிட்டியல்ல? அப்போ வணக்கம்.
சாப்பிட்டாச்சு.
எப்படி இருக்கீங்க? அப்ப கொண்டாட்ட போறதே இல்லை, எல்லாம் போயிடும். அப்போ வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கீல்ல? நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். பெரியோர்களுக்கு வணக்கம், தாய்மார்களுக்கு வணக்கம். இவ்வளவு கூட்டமும் நாடகம் பக்கம் தான் உட்காந்துருக்கீங்களா?
அப்புறம் நான் ஆடல் படம்லாம் பார்க்க வந்திருக்காங்க.
ஆடல் பாடலுக்கு தானே இப்படி கூடுவோம், அதான் பாக்குறேன் என்ன நானு.
நம்ம இங்க இங்க இருக்கிற நாடக ரசிகர்கள்.
இருக்கட்டும், ஆமா இருக்கட்டும்.
ம்
இருந்தாலும் எல்லாருக்கும் வணக்கம். பெரியோர்கள் வந்திருந்தாருல, அந்த பையன் யாரு?
ஏமா பையங்க எல்லாம் பேசாதீங்க, மரியாதையா பேசுங்க.
அந்த கோமாளி நாய் என்னை டான்ஸ் நாயின்னு சொல்லும் போது நீ சும்மா தானே இருந்த?
இல்லைங்க, சின்ன ராஜா பப்புனுங்க.
அது என்ன பூடு?
பப்புனு.
அது நாடக கதையின்படி கோமாளி. கோமாளிக்கு முத மேடையில என்ன வேலை?
நோட்டீஸை படிச்சு நல்ல கருத்துக்களை சொல்லி சிரிக்க வைக்கணும்.
அது வந்தமா நாலு கருத்துக்களை சொன்னமா.
ஆ ஆ
ஒண்ணு சொன்னேன், பொம்பளை பிள்ளைகளை தனியா விடாதீங்க, பொம்பளை பிள்ளை கையில செல்ல கொடுக்காதீங்கன்னு சொன்ன. அதை நான் ஏத்துக்கிறேன்.
பரவாயில்ல.
என்ன காரணம் தெரியுமா? நாடக உலகத்துல இப்படி ஒரு கருத்து சொல்ல இப்படி ஒரு மனுஷனா அப்படின்றத நான் ஏத்துக்கிறேன்.
இருக்காரா? இருக்காரு இருக்காரு.
அப்படி சொன்ன மனுஷன் நோட்டீஸை படிக்கும் போது நடிகர்களுடைய பேரை சொல்லிட்டு மூடிட்டு உள்ள வேண்டியதானே.
ஆ ஆமா.
டான்ஸுக்கார பிள்ளை பேரை சொல்லும் போது அந்த கோமாளி நாய் என்ன சொல்லுச்சு?
இல்லம்மா, உனக்கு எதுலயே கனமா இருக்காம்ல? இல்ல கீழே இல்லம்மா, மேல.
கணம், அதாவது மண்ட கணம்.
ம் மண்டக்கலம் மண்டக்கலம் மறந்து போயிட்டேன்.
மண்ட நான் சும்மா தலை நான் சும்மா விளையாண்டுக்கிட்டு விளையாட்டு தனமா இருக்கிற பிள்ளைய தானே நீ இன்னைக்கு பாத்துருக்க.
அதானே பார்த்ததுல இல்ல.
மண்டகணமா இருந்து பார்த்தது இல்லையா? ஏழை கோமாளி நாய் ஒண்ணு முருதங்கார அப்பாவுக்கு கட்டை தரிக்கணும், இல்லைன்னா அந்த கோமாளி நாய்க்கு கொட்டை தரிக்கணும்.
சரி ஏம்மா நீ வேற சும்மா இருமா. இன்னைக்கு நாடகத்தை கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டாப்ல.
யாப்பு என்ன என்ன பயமா?
பெட் பெட்டுக்கு பெட்டுல மல்லாக்க கால் ரெண்டையும் விரிச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு எந்திரிச்சே வரமாட்டேன்ட்டாப்ல.
ஏன் என்ன காரணம்?
அண்ணே சின்னராசா அண்ணே சின்னராசான்னு போய் வீட்டுல போய் கூப்பிட்டான். இன்னைக்கு பிடாரி சரி நாடகம் இருக்குன்னே வாங்கினேன்னு கூப்பிட்டான்.
சரி சரி,
வரல. உடனே அவங்க சம்சாரம் வெளியில வந்துச்சு.
எதுக்கு
ஏங்க முந்தா நாள் தாங்க என் புருஷன் சின்னராசாவுக்கு குடும்ப கட்டுப்பாடு படி இன்னும் தையல் பிரிக்காம பெட்டுல படுத்து கிடக்காரு. நீங்க வேற கூட்டி கொண்டே ஆட்டி.
கவலைப்படாதீங்க?
ஏன் என்ன செய்ய போறீங்க?
நான் இருக்கும் போது ஏன் கவலைப்படுறிய? தையல் தானே பிடிக்கல, மூட்டை நம்ம புடிச்சிருவோம்.
நீங்களே பிரிச்சிடுறீங்களா?
பச இருந்தா வச்சு ஒட்டி விடுக்கலாம், விடுங்க.
ஐயோ பெபி குயிக்கு வேற இல்லையங்க.
இன்னைக்கு வரட்டும் இந்த கோமாளி நாய் இன்னைக்கு வெளியில வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கிறோம்.
அப்படியா? சரி சரி சரி.
ஓத்தல நீ வாழ பூ முடிக்க சின்னப்பா.
செவ்வந்தி பூ முடிக்கிற சின்னக்கா தேவி எனக்கா ஒரு சித்தாட்டா ஏசிருச சோழக்கா.
செவந்தி பூ முடிக்கிற சின்னக்கா தேவி எனக்கா ஒரு சித்தாண்டை ஏசிருச்சு சொல்லக்கா.
முத்த பல்லக்கா அடி என்னவோ என்னவோ
அது என்னவோ என்னவோ
என்னவோ என்னவோ.
நன்றி. ஆத்துல காத்தடிச்சு அலையாடும்
ஆத்தல காத்தடிச்சு அலையாடும், ஆத்தல காத்தடிச்சு அலையாடும், கெண்ட விளையாடும்.
விளையாடும் கோவிலில் மனுக்கு சுட காட்டு
கோவிலில் நமக்கு சுடகாட்டு சுட சுடகாட்டு சுடகாட்டு.
மயிலாடு படகில் நாங்க ஆடிருக்கோம்.
மதுரை மீனாட்சி கோவிலில மெடல் வாங்கியிருக்கோம்.
நாங்க போகாத ஊரும் இல்ல,
இப்ப வாங்காத பேரும் இல்ல,
போகாத ஊரும் இல்ல,
நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல.
மாமா கொண்ட கொடு
ஆமா சொல்லிக் கொடு,
தாளமீ போட்டு முடிச்சு
வாண்டா மூணு முடிச்சு,
தலைக்கும் மேலக்கட்டும் நேரம் வந்திருக்கு.
நாளைக்கட்டும் மேல கொண்டு நேரம் வந்துருச்சு.
மாமா
பொண்ணு கொடு.
ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க நல்ல பிள்ளை.
ஊருக்குள்ள உன்னை பத்தி கேட்டுக்கிட்டோம் நல்ல உள்ள.
அதேதான்
ஊருக்குள்ள உன்னை பத்தி கேட்டுக்கிட்டோம் நல்ல உள்ள.
அடி திருவாரூர் தேரு பக்கமாடி
திருவிழா உனக்கே வைக்கவாடி
முருகா மாமல்லபுரத்து மன்னவாடா
எனக்கென சிலையா நிக்கிறியடி.
தென்காசி போவோம் வரியா சிவனேந்தி உன.
மதுரைக்கு போவோம் வரியா, அந்த மீனாட்சி உனக்கு துணையாரா. தன்னை எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து
சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை.
இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை.
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து
சேர்த்து செஞ்சதெல்லாம் பொம்மை.
இது பொம்மையில பொம்மையில
உண்மை. எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா,
எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா, அது அத்தனையும் உன்னை போல மின்னுமா பதில் சொல்லம்மா.
தந்தானே தந்தானே தந்தான குயிலே,
சாமி தந்தானே தந்தானே
என்னோட மயிலே, தந்தானே தந்தானே தந்தான குயிலே.
நான் பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால,
நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே,
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால.
நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே.
நல்லா ஈக்கியா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப விட்டுக்கிட்டு பாயட்டும்னு காலில் இருந்தாலும் எப்படி இருக்குன்னா
எப்படி இருக்கு?
அப்படித்தான் இருக்கு. அதேதான் வாசிங்க. வாங்க.
இங்கு டான்சராக நடத்திக் கொண்டிருக்கின்ற மதுரை சேர்ந்த எம் எஸ் கே பவதாரணி. நான் இல்லப்பா, அவர் தாளக்காரர்.
நல்லா பெரிய துண்டா இருக்கு. இனிமேலாவது துண்டை கட்டி குளி, சங்கத்துல முண்டமா குளிக்காம.
ஏ ஏற்க ஐயோ அப்பா, நீ அது வேற ஆளுமா?
ஏய் நீதே அது இருக்கட்டும். இருந்தாலும் பப்பனை எப்படி கூப்பிடுறதுன்னா பிடிங்க சூரிய பிடிங்க.
எப்படி
சித்தார கட்டிக்கிட்டு சிக்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வருத்தி மயிலாட வந்தாளா.
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி மூர்த்தி மயிலா வந்தாரா.
அழகான பொண்ணுடா கண்ணுடா
அதுக்கேத்த பொண்ணுதான். வாங்கனே சின்னராஜ் அண்ணே வாங்கனே.
ஸ்டைலு ஸ்டைலு தான் இது, சூப்பர் ஸ்டைலு தான். ஸ்டைலுக்கேத்த மைன நானு தான். பிகரு பிகரு தான் இது, சூப்பர் பிகரு தான். பிகருக்கேத்த மைன நானு தான். ஏ டச்சு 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 என்ன டச்சுமே.
ஏ இச்சு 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 என்ன இச்சு நீ?
ஏழு மணிக்கு மேல நீ என்ன சப்புன்னு.
நாங்க நாலு பேர் சும்மாதான் இருக்கோம், வர்றியா?
எப்படி ஒரு பொழப்பெல்லாம் தேவையா எனக்கு தான்.
யாருக்கு? சரி.
இந்த பொழப்புக்கு பிடாரிச்சேரி மூன்று ரோட்ல உட்காந்து வளர்த்தியான ஒரு நாலு பேர்த்த புடிச்சு முறுக்கு வித்துனாலும் பொழைச்சிருக்கலாம்.
ஆ ஆ ஆ எதுக்கு தேடி ஏ எதுக்கே தேடி போற?
என்னமோ சொல்ல போறேன் நினைச்சல.
நாங்க நாலு பேர் சும்மாதான் இருக்கோம்.
உங்களுக்கு தான் காயடிச்சாச்சுல, பேசாம இருங்க.
ஆ
யாரா இருக்கு? ஒருவேளை சினிமா நடிகர் ரம்பாவா இருக்குமோ?
ரம்பாவுக்கு
ரம்பானா கும்பா பெருசா இருக்கு, நல்லா குத்துச்சட்டி சைஸ்ல இருக்கியா?
இந்த பிள்ளைக்கு என்ன ஆகுனே?
பாத்தீங்களா தம்பி? குண்டி குக்குரு குண்டிடா, அப்படியே குடு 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 புடுக்கு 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 அடிச்சு பாத்தியா? ஒருவேளை குஷ்புவா இருக்குமோ?
குஷ்புக்கு இந்த பிள்ளைக்கு என்னது வளருது?
குஷ்புனா எட்டு லைட்டு பெருசா இருக்கும். எத்தன் தண்டி வளருது கையுங்காலும்.
பரவாயில்லையே.
ஒருவேளை ஆதிபராசக்தியா இருக்குமோ?
சக்திக்கு
ஆதிபராசக்தினா கையில சூலாயுதம் இருக்கும்.
இந்த பிள்ளைக்கு
அம்மாட்ட ஆயுதமே காணாமே.
ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச அவ்வளவுதானா?
ஏப்பா உள்ள இருக்கு.
ஆயுத கிடங்கு இருக்குனே. ஆ மீனாட்சிக்கு
ஒருவேளை மதுரை மீனாட்சியா இருக்குமோ? மீனாட்சினா கையில கிளி இருக்கு.
இந்த பிள்ளைக்கு
கிளியலையே. செய்யற மிஸ் துணி புழு துணி.
என்ன சொல்றீங்க? அண்ணா என்ன இவ்வளவு நேரம் நல்லா பேசுனீங்க, ஏன் இப்படி தவறான வார்த்தையெல்லாம் பேசுறீங்க?
சரி, அசிங்கமா? ஏன் நீங்க பேச மாட்டீங்களா?
ஆமா நான் பேச மாட்டேன்.
எப்பயுமே இல்ல, எப்பயுமே பேச மாட்டீங்க.
இந்த அவங்க இருக்காங்க, அவங்க கேளுங்க.
இப்ப தம்பிகிட்ட கேட்பான், தம்பி நீங்க அண்ணன் பதில் சொல்லுங்க.
உங்களுக்கு
இப்ப மஞ்சனா என்ன துணி? மஞ்ச துணி. மஞ்சனா சத்தமா, மஞ்சனா சத்தமா. சாப்பிட்டீங்களா இல்லையாடா? மஞ்ச துணி. ஆஹா சூப்பர். கருப்பு டிஷர்ட் உன்னை கவனிச்சுட்டேன். மஞ்சனா மஞ்ச துணி, கருப்புனா சத்தமாடா. மஞ்சனா மஞ் கருப்புனா பச்சனா? நீங்க சொல்ல மாட்டாங்க, நீங்களே சொல்லுங்க.
ஆ என்ன பச்சை துணி, வெள்ளை துணி, புழு துணி.
பச்சனா வெள்ளனா புழுனா? புழு துணியா?
இல்ல அவங்க சொல்லல, நான் சொன்னினேன்.
அப்படியா? நம்மளுக்கு என்ன ஆயிரம் செலவழிச்சாலும் சரி, அண்ணா பொண்ணு இருந்தாலும் சரி, சுத்தி பார்த்து
ஆ பாருங்க, நல்லா பாக்குறது பாக்குறீங்க, நல்லா பாருங்க.
அவன் நடைக்கும், அவ உடைக்கும், அவ எடைக்கும், கீழே இருக்க வடைக்கும் பார்த்தா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ என்ன எப்படி?
நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே,
ராஜகுமாரு
நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே, அவ நடையா, அவ எடையா, அவ வடையா, ஏ தடுக்கு தடுக்கு குலுக்கு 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 நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே,
ராஜகுமாரு நடையா எடையா ஏ எதையா? ராஜகுமாரு
பள்ளி கூடத்தில நாங்க படிச்ச பிஞ்சுகதா உன்னை பார்த்ததுல லேசா கொடுக்க நெஞ்சுகடா. ஓட்ட பாலத்தில் ஊது பீடிதான் கையிலு புகையாட்ட விட்ட படி நடுசரக்கு நச்சுகினு இருக்கு கிட்ட வந்து முட்டை வந்தா கிண்ணுதான் இருக்கு. ஓ ஓ தனனனா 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 ஓ ஓ டாக்குரு டாக்கு. சரி, யாரா இருந்தா லைட்டா பேசுவீங்க, லைட்டா வால்யூம் பேசு. அட பொம்பளை பிள்ளை, ஹலோ மேடம், வெக்கமா இருக்கா? பாவாடை தூக்கி மூஞ்சியை மூடிக்க. எது தெரிஞ்சாலும் எது தெரிஞ்சாலும் பரவாயில்ல, முகம் மட்டும் தெரியக்கூடாது. இந்தம்மா என்ன பேச மாட்டியா? ஸ்பீக்கர் என்ன ஸ்பீக்கர் போச்சா? ஆண்டைய படைப்பை பார்த்தீங்களா? அழகான பொண்ணு, ஸ்பீக்கர் போச்சு. ஏன் பேச மாட்டீங்களா? பசிக்குதா? ஆமா, நீ வரும்போது சாப்பிடலையா? பசிக்குதா? ஆ வாய் அப்படி காட்டு. அங்க ஒரு பன்னி சூத்து மாதிரியே இருக்கு பாருங்க வாய். இப்படிதான் பன்னி பீதுன்னு இருந்தா சரி, பேச மாட்டீங்க. ஏன் மாசமா இருக்கியா?
ஆ
ஊம்ப யார யாரையாச்சும் ஊம்பிப்போ தெரிஞ்சு போச்சு.
ஆ
ஏன்னா அலேசு மச்சான், இந்த பிள்ளை காது கேட்கல. ஆண்டை படுப்பை பாத்தீங்களா? மூக்கு மூலியமா படைச்சு, அழகான மண்டையை படைச்சு, ஒப்பாரி அழகான தொண்டையை படைச்சு, கடைசி வாயில வச்சு விட்டு போயிட்டானே.
ஏன் என்ன ஒப்பாரி வைக்கிற?
என் நாடகம் படியா கேத விடா. சரி சரி சரி, நம்மளுக்கு என்ன சுத்தி பார்த்து ஒரு கேள்வி கேட்போம். இது வரைக்கும் எந்த பொம்பளையும் நான் போடி வாடி பேசுறேன்ல, இன்னைக்கு தான் மொத மொத பேச போறேன். பேசி பார்ப்போம். ஏண்டி அடியே ஒன்னும் கேட்கல, அவ்வளவுதான். ஏண்டி லூசு முண்டை, அடியே மானம் கட்டவளே, இந்தடி வரியாடி விடாடி, சரி கம்மாக்குள்ள கூட்டி போவா, வச்சு அமுக்குறடி, அடியே அப்படி கடிக்கிறடி, அடியே என்னடி எனக்கு அடிக்கிற, என்னடி குண்டிய குண்டிய ஆட்டுற, குண்டி டான்ஸா தெரிஞ்சு போச்சு. அப்ப நம்ம இஷ்டம் தான். அந்த பிள்ளைய போட்டா
ஆள் மண்டே மூஞ்சி மோர கடை மாதிரியா தோத்துங்கிற தோத்துற பியத்துங்கிற இருபத்த நாய.
நல்லா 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 கேளுமா.
ஏ கோமாரி, ஏ பப்புனு ஒருத்தர் பப்புனு திட்டும் போது ஒரு பப்புனு உள்ள போய் கண்டிருக்கியா நீ என்னைக்காவது?
ஆ
ஒரு பொம்பளை புள்ள திட்டும் போது நின்று பேசுறத ஆம்பளைத்தனம்.
ஏமா அதானே.
அதை விட்டு விட்டு ஓடுற ஒளியிற.
ஆமா பேசியா பேசியா மத பேசியா.
நீ எல்லாம் சோத்ததான் நின்றியா? சோத்த வேற எதையும் நின்றியா?
உன்னை இந்த கேள்வி கேட்க நீ தூக்கு போட்டு செத்தானே நீங்களா?
ஏ அவர் சட்டையை அவுத்து போட்டு உட்காந்துருக்கிறதுனால நீ அவர் அப்படி பேசுவியா நீ?
யார கேட்ட?
ஏ உன்னையத்தான் பேசுனேன்.
லூசு பயமாலே, முட்டா பயமாலே, அறிவிட்ட பயமாலே, பிச்சைக்கார பயமாலே, வெங்க பயமாலே, தண்ணி குடிக்க அகப்படா பயமாலே, இருக்க இடமில்லா பயமாலே, காராச்சும் காத்துக்கிற பயமானு, முறுக்குக்கு நொறுக்கிற பயமானு, பூந்திக்கு ஏந்தி கொடுத்த பயமானு,
கிறுக்கு பயமாவன, சிறுக்கி பயமாவன, கடகார பயமாவன, பிச்சைக்காரி பயமாவன, பெரும் பயமாவன, கருத்து பாயிலாத பயமாவன, தோசைக்கு தொண்ணாந்து முட்டை போட்டா குத்தி இருக்கிற பயமான, இடியாப்பத்துக்கு இடிச்சுக்கிற கிடந்த பயமான, சட்னிக்கு ஜப்பி இருக்கிற பயமான, புரோட்டாவுக்கு புடிச்சுக்கிற கிடந்த பயமான, என் கருப்பு பணியாரத்துக்கு நீயும் தேடியில போய் பத்து நாளா வீட்டையே அவங்க வேலைகளா உழைக்கிறதா சதா போயா சூனா பூனா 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 பூனா.
பக்கடாக்கு அக்கடா உட்காந்த பயமானு, என் வெண்ண வாழைப்பழத்துக்கு மூணு நாளா உட்காந்த பயமானு. அப்படியா சரி ஆட்சி பண்ணலாம். சரிதான் பாப்பா. மூணா பூனா பயமானு அப்படின்னா என்ன?
சுறு
மூணா பூனா முக்கியமான புள்ளியோட பயமான என்ன?
சுறுசுறுப்பான புள்ளி மகனே.
அதிக அப்படி பேசுற, அதிகமா பேசுற, பொம்பளையான பாக்குற, இல்லாட்டி என்ன பண்ணுவ?
அப்படி நீங்க ரொம்ப அளவுக்கு மீறி பேசுறீங்க. நான் ஆம்பளை என்ன எவனையும் பார்க்க நீ என்ன என்ன பண்ணுவியா?
நாங்க உங்களை தான் பண்ணுவோம், அப்புறம் ஒப்பத்தானே பண்ணுவாங்க.
நாங்களும் தவங்களை தான் பண்ண முடியும், யாரையும் பண்ண முடியும்?
ஏ போமா போத்தா சரிதான் போடிவா.
ஏ போயா போப்பா,
புன்னகை என்ன விலை, உன் இதயம் சொன்ன விலை, இந்த பிள்ளை கிண்ணங்கள் என்ன விலை? ஐம்பது ரூபா ஐம்பது பைசா.
அங்க பாக்காத, பார்த்தா அப்படித்தான் இருக்கும். போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு, போடா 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 போடா.
யார போடான்ற?
யார போடி நீங்க?
ஆம்பளை போடான்வியா?
பொம்பளை போடி நீங்களா?
பொம்பளை போடின்னு சொல்லுவேன்.
ஆம்பளை போடான்னு சொல்லுவேன்.
ஆம்பளை ஆயிரத்தை பேசுவேன்.
ஆமா, பொம்பளை நாங்க ஆயிரத்தி எட்டு கூட பேசுவோம்.
ஆம்பளை இல்லாம பொம்பளை கிடையாது.
பெண்களை இல்லாம ஆம்பளை கிடையாது.
ஆணிலே பெண் இல்லை, சிவனிலே சக்தி இல்லை.
பெண் இல்லாட்டி சக்தி இல்லாட்டி சிவனே இல்லை.
நான் ஒரு ஆண்மகன், நான் ஒரு தமிழன், நான் ஒரு தமிழ் குடிமகன், நான் ஒரு குண்டன்.
நான் ஒரு பெண்மகன், நான் ஒரு தமிழ், நான் ஒரு தமிழ் குடிமகன், நான் ஒரு I know ஆடி ஆடி தேய்ந்து விட்டது.
குண்டின்னு சொல்லு. ஒரு போடான்ற இல்ல, நல்லாதான் இருக்கு.
இல்ல ஏய் நான் தூங்கி ஏய் இப்படி பேசாத ராசானே, ஏய் அடிச்சு விடுவேன்டா.
போடான்றிய வர வர குண்டி வெறுத்து போச்சு. போடான்ற என்ன விஷயம்?
போடின்ற போடான்னு தான் சொல்லுவேன், போங்கடானுவேன்.
போடி தான் சொல்லுவேன், போங்கடின்னுவேன். அப்போடி நான் போடி வாடி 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 போடி அப்படின்னு. வரிசை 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 வா வா செய் வந்து செய் வந்து செய் வந்து செய் வந்து செய் வந்து செய்.
ம் பப்புனுக்கார வாயில செய்யுங்க.
அம்மா மூக்குல செய்யுங்க. வா.
சொல்லுங்க என்ன சொன்னீங்க?
நான் உன்னை என்ன சொன்னேன்? போடி வாடி.
ஆ I know. நான் வந்து நான் எப்பயுமே தப்பா பேச மாட்டேன்.
நீங்க நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்?
போடா போடா
ஆ போடா வா.
அப்படின்னு நீங்க. இப்ப நான் ஸ்டைலா சொன்னா இப்ப பாரு, போடி ஏய் வாடி.
நானும் ஸ்டைலா கூப்பிடுவேன். ஏய் யாரையோ கூப்பிடுறேன் கூட்டத்துக்கு.
ஊருக்குள்ள அடி வாங்க கூட போற. எங்க நீங்க சொல்லுங்க.
நான் யார நான் யார கூப்பிட வேணாம்.
இந்த இளைஞர்லாம் இங்கிட்ட உட்காந்துருக்காங்கல்ல பத்தியா? இந்த ரெட் கலர் டிஷர்ட்டா ரெடியா இருக்காப்புல.
சரி என்ன சொல்லணும்?
அப்படியே போடா வாடா. அத வந்து செக்ஸா ரொமான்டிக் ரொமான்டிக்கா சொல்லணும் அல்லவா?
இல்ல நீங்க கொஞ்சம் ஆரம்பிச்சு விட்டீங்கன்னா நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். ஆ ஆ
போடா போடா. ஏய் செய்யவே இல்லை. அது இப்படி கத்துனா என்ன அர்த்தம்?
அட இப்ப போங்கடா, என் புருஷன் போனதுக்கு அப்புறம் வாங்க.
போங்கடாவா? சரி, புருஷன் போனதுக்கு அப்புறமா புருஷர் புருஷர் அப்படியா?
புருஷர் புருஷங்க இல்ல புருஷர் ஒருத்தர்.
ரொம்ப பேசிட்டு இருக்க, அடிச்சு ஆப்பாடு போட்டுருவேன்.
நீங்க ரொம்ப அளவுக்கு மீறி பேசுறீங்க. அவனை அடிக்கிற அடி நான் அடப்பு தெறிக்க விட்டு போயிடுறேன்.
தப்பு எழுதி அடிச்சு விட போயிருவேன்.
அப்புறம் போடுற போட்டுல உங்க பத்தா அவங்க புரோட்டா தெரிஞ்சு போக அப்புறம்
உன்னை குத்து குத்து ஊத்தி கூட எடுத்துட்டு போயிருவேன்.
நான் அடிக்கிற அடியில கூட கொட்டைக்கு பின்னாடி போய் கோவிந்தா கோவிந்தான்னு கிடப்பா. அப்புறம்
ஓங்கி தலையடிச்சு தலை வயிற்றுக்குள்ள போய் கடபடா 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 உருள ஆரம்பிச்சிடும்.
இங்க கொடுக்குற கூட உங்க அப்பனுக்கு சட்டி கிழிஞ்சு போக அப்புறம்
இங்க அடிக்கிற ஓட்டாட்டு ஒரு நாளா பொழந்துக்கிட்டு போயிடும். அப்புறம்
நான் அடிக்கிற அடியில பெட்டிக்காருக்கு வெதற தெரிஞ்சு போக அப்புறம்
இங்க அடிக்கிற மிருதங்கார் கொட்டை நாளா காணா போயிடும். அப்புறம்
நம்ம பேசுறதுக்கு அவங்களே
அதான் ஒண்ணும் தெரியா பாப்பா ஒரு மணி போட்டாங்களா தாம்பாங்களா?
சரகவதி சரகவதி ஸ்ரீரங்கத்துக்கு போனாரா?
சரகவதி சரகவதி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலும்
சரங்கவதி சரங்கவதி சீரகத்துக்கு போனாலா அங்க இருந்து சரங்கவதி வரட்டு வரட்டு வரட்டுனா.
ஐயரி பேரு சுப்பு, நான் ஐச தர்றே ஜப்பு.
உனக்கு எனக்கு சண்டை, இப்ப உடைய போகுது மண்டை.
கொட்டாம்பட்டி கொடுக்கு உங்க விட்டு டுபுக்கு.
நாலு மூணு ஏழு நீ நாயை புடிச்சுக்கிட்டு
நாட்டரசு கோட்டை ஆத்தாளுக்கு நாலு பக்கம் ஓட்ட.
எங்க போற மாதிரியாத்தான் என்னைய புடிச்சுக்கிட்டு ஏறா தகராக பேசக்கூடாது சார்.
வெக்கங்கட்ட மொழி அக்கம் பக்கம் பார்க்காம சித்த பண்ண போய் ஏன் புருஷா இருந்தாலாம். பம்மாத்துக்கு ஒரு பேர் இருக்க போறாளாம்.
சரி.
இந்த ஊர் கம்மாக்குள்ள போய் எம்புடு காளி மாசம் இருக்கு தெரியுமா?
ஆ ம்
கம்மாக்குள்ள போய் விடிய விடிய ஆச்சு விட்டு விடிய காலை அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு
ஆ
அப்படின்னாங்க.
ஆஹா வியாபாரம்.
இந்த இடத்துல என்ன பண்ற? என்ன வியாபாரம்?
அது முத முத முட்டை வித்தேன். ஏய் நானா முட்டை வர்றேன் மண்டைய முட்டை என்னைக்கு எட்டு ரூபாய்க்கு வித்தாங்களோ அதோட நான் முட்டை வியாபாரத்தையே விட்டுட்டேன்.
ஆ சரி, அதோட இப்ப சரி, அடுத்தது சங்கு.
இப்போ வந்து நொங்கு வித்துக்கிட்டு இருக்கேன். சங்கு இல்ல ஒண்ணுதான் இருக்கு, அதை எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் சும்மா தெரியவா?
ஆ இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் எல்லாம்
எல்லோருக்கும் என் மீது கண்கள்
இளமை இதோ இதோ.
இனிமை இதோ இதோ. பாபா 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 கம்பெடுத்து ஆடுவேன், கத்தி சண்டை போடுவேன், முத்து வீர வீரனா எயிட்டு தேடினா எனக்கான பாட்டை கேளம்மா களத்தூரில் கண்ணம்மா. நான் தான் சகலகல
வல்லவர் இளமை இதோ, இனிமை இதோ இதோ.
ஏய் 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 என்னையா எதையா பிடிச்சி கடிக்க போற? ஏப்பா ஏப்பா என்னையா அது? என்ன சின்னராஜானே, இது என்னண்ணே ஆட்டம்?
இத மயிறு பிடிக்காட்டம்.
அப்ப பரவாயில்லையே, நல்லா புடுங்குறீங்களே மசுரு.
அதுக்கு
எங்களை புடுங்கி விட்டு போ.
பிள்ளைய காணாம இந்த ஆட்டம் சரிப்பட்டு வர.
சரி,
போட்டியை தனித்தனியா வச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா தனித்தனியா.
கொஞ்சம் நறுக்குன்னு ஒரு அஞ்சு ஆட்டம் மட்டும் வச்சிருவோமா? பிடிக்கிறீங்களா?
ஆ ஓகே.
நானு கூட்டம் நல்லா இருக்கு. நறுக்குன்னு நாலு ஆட்டம் கொஞ்சம் தான் பத்து கவுடு. என்ன எக்க பண்ண தூங்குறாரா தலைவர்?